Friends, welcome to my channel. Today my சமையலில் வெண்டைக்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைட் வச்சு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யக்கூடிய விதத்தில் இது எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 300 கிராம் வெண்டைக்காய் வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஈரம் எதுவுமே இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சிங் பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை இதில் சேர்த்திடுவோம். வெண்டைக்காய் கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கடலை மாவு, இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், பாத்திரத்தில் 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஹீட் ஆனதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே வெண்டைக்காயை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்குவோம். கடலை மாவு சேர்த்துறங்காட்டி உங்களுக்கு வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா கொஞ்சம் நல்லா திக்காக பிடிச்சிக்கும். அதுக்காக தான் வெண்டைக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்குவோம். இப்போ இதை எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சூடானதுமே கடுகு, ஜீரகம், கடுகு ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பூண்டு எடுத்திருக்கேன். அதை பார்த்திங்கன்னா நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் தட்டி கூட நீங்கள் இதை சேர்த்திக்கலாம். தக்காளி பழம் பாருங்கள், நல்லா வதங்கி வரும்போது ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம மசாலா பொடிகளை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்குவோம். கூடவே மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை நிமிஷம் நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை இதில் சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தயிர் பிடிக்கும்னா நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி பழம் நல்லா பெரிய தக்காளி பழமாக சேர்த்துருக்கேன். இதை நான் தயிர் இல்லை ஆட் பண்ணல.
10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள், வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மசாலும் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி தழைகள் இதில் நம்ம சேர்த்திடலாம். இந்த வெண்டைக்காய் மசாலா கிரேவி பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம முழு பூண்டெல்லாம் போட்டிருக்காங்காட்டி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.